அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய வாழ்வில் பண கஷ்டத்தை நீக்கி தரக்கூடிய நபி அவர்கள் ஓதி பலன் கண்ட ஒரு அற்புதமான சூறாவை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சூறாவிற்கு அல்லாஹ் ஐந்து விதமான பெரிய சிறப்புகளை தந்திருக்கின்றான். முதலாவது, நாம் எவ்வளவு பெரிய சோதனையில் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருந்தாலும், எவ்வளவு பெரிய கவலைகளில் இருந்தாலும் இந்த ஒரு சூறாவை ஓதினோம் என்றால் நாம் ஓதிய தினமே நம்மினுடைய சோதனைகள் நம்மினுடைய பிரச்சனைகள் நீக்கப்பட்டுவிடும். இரண்டாவது, நாம் மரணிக்கும் வரை நம்மினுடைய வாழ்வில் பண கஷ்டமே ஏற்படாது. பண கஷ்டமே எப்போதும் இருக்காது. எப்போதும் நம்மினுடைய கைகளில் செல்வம் இருந்துக்கிட்டே இருக்கும். பணமே இல்லையே, செலவுக்கு காசே இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை மவுத் வரை நமக்கு ஏற்படாது. மூன்றாவது, நம்மினுடைய ரிசுக்கில் மவுத் வரை தட்டுப்பாடே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மினுடைய ரிசுக்கில் அல்லாஹ் அபிவிருத்தியை அதிகப்படுத்தி கொண்டே இருப்பான் இந்த சூறாவை ஓதுவதனால். நான்காவது, நம்மினுடைய பிரார்த்தனைகள், நம்மினுடைய தேவைகள் எதை அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் நம்மினுடைய பிரார்த்தனைகள் உடனடியாக அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐந்தாவது, கடன் பிரச்சனை, வறுமை பிரச்சனை, ஏழ்மை பிரச்சனை எல்லாவற்றையும் விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து விடுவான். கடனை, வறுமையை, இன்னும் ஏழ்மையை அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து ஹராமாக்கிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஐந்து சிறப்புகளுமே இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டதென்றால் இந்த மனிதனுக்கு உலகத்தில் வேறு எந்த ஒரு தேவையுமே இருக்காது. அப்படி இந்த ஐந்து பலன்களையும் ஒரே ஒரு சூறா கொடுக்கின்றது அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த ஒரு அற்புதமான சூறா என்ன அப்படின்னா, குர்ஆன்லேயே தபாரக்குடைய கடைசி ஜுசுவான அந்த இருபத்தி ஒன்பதாவது ஜுசுவான தபாரக்கில் சூரா நூஹ், சூரா நூஹ் இருபத்தெட்டு ஆயத்துகளை கொண்ட ஒரு அற்புதமான சூரா. இந்த சூறாவினுடைய தர்ஜுமாக்களை அறிந்து நீங்கள் நிய்யத் செய்து தினம்தோறும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் ஒவ்வொரு முறை, தஹஜ்ஜத்தில் ஒரு முறை, மொத்தம் ஆறு தடவை ஒரு நாளைக்கு நாம் ஓதி வந்தோம் என்றால் இந்த ஐந்து பலன்களை தவிர்த்து இன்னும் எழுபது பலன்களை அல்லாஹ் தருகின்றான் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த சூறாவினுடைய லிங்க் நம்மினுடைய கமெண்ட் பாக்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சூறாவை ஓதுவதற்கு பிரியமுள்ளவர்கள், விருப்பப்படுபவர்கள் அந்த லிங்கை கிளிக் செய்து போய் பாருங்கள். நிச்சயமாக உங்களினுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு சூறா ஒரு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடியதாக இருக்கும் என்று நான் சொல்கிறேன். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.